வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் கடற்கரைகள் நாட்டின் செழிப்புக்கான நுழைவாயில்களாக மாறும். குஜராத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. குஜராத்தின் பழமையான லோத்தல் நகரை பார்வையிட்டார் பிரதமர் narendramodi. தேசிய கடல்சார் புராதன வளாகத்தின் புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்தார். 2 நாள் அரசுமுறை பயணமாக மொராக்கோ செல்கிறார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். ஆப்பிரிக்காவில் முதல் இந்திய ராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்கி வைக்கிறார். நாட்டு மக்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாட 375 பொருட்கள் மீதான GST வரி குறைக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். அரசு ஊழியர்களின் பிரச்சினைக்கு உரிய நீதி கிடைக்க தீர்ப்பாயங்கள் செயலாற்ற வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai வலியுறுத்தல். பிரதமர் narendramodi யின் உறுதியான நடவடிக்கைகளினால் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. தற்சார்பு இந்தியா இலக்கை நோக்கி நாட்டில் 2 லட்சம் புத்தாக்க நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சிந்தனை இந்தியா கருத்தரங்கில் ஆளுநர் RN Ravi பேச்சு. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஆர்வமாக உள்ளனர். ஜெர்மனி, பிரிட்டன் பயணம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம். ராகுல் காந்தி கூறுவது போல் வாக்கு திருட்டு நடைபெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் திமுக எப்படி வெற்றி பெற்றிருக்க முடியும்? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி.
தமிழக மக்களின் நம்பிக்கையையும் கூட்டணி கட்சிகளின் நம்பிக்கையையும் திமுக அரசு இழந்துவிட்டது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் 4 ஆட்டத்தில் இன்று இலங்கை பங்களாதேஷ் அணிகள் பல பரீட்சை. விரிவான செய்திகள். இந்தியாவின் கடற்கரைகள் நாட்டின் செழிப்புக்கான நுழைவாயில்களாக மாறும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாப் நகரில் கடலிலிருந்து வளம் என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்றார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அவர் பாப் நகரில் பேரணியாக புறப்பட்டுச் சென்றார். சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலிலிருந்து வளம் என்பது குறித்த கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கை பார்வையிட்டார். பின்னர் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் இந்தியா என்று விஸ்வபந்து என்ற உணர்வோடு முன்னேறி வருவதாக கூறினார். உலகில் நமக்கு பெரிய எதிரி என்னவென்றால் நமது தேவைகளுக்காக பிற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்றும், இதனை போக்க அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
तो वो है दूसरे देशों पर हमारी निर्भरता। यही हमारा सबसे बड़ा दुश्मन है और हमें मिलकर भारत के इस दुश्मन को, निर्भरता वाले दुश्मन को हराना ही होगा। विश्व में शांति, स्थिरता और समृद्धि के लिए दुनिया की सबसे बड़ी आबादी वाले देश को आत्मनिर्भर बनना ही होगा।
लोकार्पण एवं समर्पण करें।
உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நாம் மற்றவர்களை சார்ந்திருந்தால் நமது சுயமரியாதை பாதிக்கப்படும் என்றும் 140 கோடி நாட்டு மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட்டுவிட முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்தியாவின் கடற்கரைகள் நாட்டின் செழிப்புக்கான நுழைவாயில்களாக மாறும் என்றும் 21ஆம் நூற்றாண்டிற்கான இந்தியா கடலை ஒரு முக்கிய வாய்ப்பாக கருதுகிறது என்றும் கப்பல் சேவைகளில் இந்தியாவுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் உள்ளதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். குஜராத் மாநிலம் சென்ற பிரதமர் narendramodi அங்குள்ள பழமை வாய்ந்த லோத்தல் நகரை பார்வையிட்டார். அங்குள்ள தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகத்தில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளையும் பிரதமர் ஆய்வு செய்தார். வரலாற்று சிறப்புமிக்க லோத்தல் நகரில் அமைந்துள்ள இந்த தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகம் 4500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மையம் ஒரு காலத்தில் சிந்து சமவெளி நாகரீகத்தின் வர்த்தக வளாகமாக திகழ்ந்து வந்தது. இதன் பழம்பெருமையை போற்றி பாதுகாக்கும் வகையிலும் இந்தியாவின் செழுமையான கடல்சார் வர்த்தகத்தை பறைசாற்றும் விதத்திலும் இந்த வளாகம் தற்போது சீரமைக்கப்பட்டு வருகிறது. 2 நாள் அரசுமுறை பயணமாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகிற 22ஆம் தேதி மொராக்கோ செல்கிறார். மொராக்கோ அரசின் அழைப்பை ஏற்று இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரு நாட்டு நல்லுறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் பாதுகாப்புத்துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகிறார். தற்சார்பு இந்தியாவின் கொள்கையை பறைசாற்றும் விதத்தில் வட ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவில் இந்தியாவின் முதல் தளவாட தொழிற்சாலையையும் அவர் தொடங்கி வைக்கிறார். இந்தியாவின் தளவாட உற்பத்தியை உலகளாவிய அளவில் கொண்டு செல்லும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மொராக்கோவில் அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர்களை சந்தித்து பேசவிருக்கும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரு நாடுகளுக்கும் இடையே தொழில் கூட்டுறவு, வர்த்தக மேம்பாடு, பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மேலும் மொராக்கோவின் ரபாத் நகரில் இந்திய வம்சாவளியினரையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து உரையாடுகிறார். நாட்டு மக்கள் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் 375 பொருட்கள் மீதான GST வரி குறைக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் தீப்பெட்டி தொழில் முன்னேற்றத்திற்கு பெண்கள்தான் காரணம் என்று தெரிவித்தார். பட்டாசு தொழில் மற்றும் தீப்பெட்டி தொழில் மேம்பாட்டுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். 2047ஆம் ஆண்டுக்குள் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நாம் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார்.
2047க்குள்ள ஒரு முக்கியமா முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம நாட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறார் பிரதமர். 2047க்குள்ள இந்த பட்டாசு தொழிலோ இல்ல மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்துல நம்ம நாட்டு தொழிலுக்கு, வர்த்தகத்துக்கு, நம்ம எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னெல்லாம் திட்டம் மத்திய அரசு மூலமா எடுத்துட்டு வர முடியுமோ அதை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புறேன். இன்னைக்கு 100 வருஷமா வாழ்கிற அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், இன்னொரு 200 வருஷத்துக்கு நீங்க நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன திட்டம் போடணுமோ அதை யோசிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும்.
நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரதமர் narendramodi யின் உறுதியான நடவடிக்கைகளினால் நாட்டில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மோடியின் பொருளாதாரம் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான பயணம் என்ற தலைப்பிலான புத்தகத்தை அமைச்சர் எல் முருகன் புதுதில்லியில் இன்று வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த புத்தகம் பிரதமர் narendramodi யின் 25 ஆண்டுகால பொது வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களை வெளிப்படுத்துவதாக தெரிவித்தார். குஜராத் முதலமைச்சர் பதவியிலிருந்து பிரதமர் பதவி வரையிலான அவரது வளர்ச்சி பயணத்தின் வெற்றிகள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் ஜன்தன் யோஜனா, சுரக்ஷ பீமா யோஜனா உள்ளிட்ட முக்கியமான திட்டங்கள் பொதுமக்களின் நலனுக்காக பிரதமரால் கொண்டுவரப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi யின் சரியான வழிகாட்டுதலினால் இந்தியா தற்போது உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ச்சி பெற்றுள்ளதாக அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
Because of the last 10-12 years, our Prime Minister's initiative in the social sector, 25 crore people are came from to the poverty line to the upper level. So this first time it's happening in the country. Our people are pride, they are all happy. 25 crore people are coming up and from the poverty line. So this is a major achievement.
நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் 10வது அகில இந்திய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசு ஊழியர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் நியாயமான நீதி கிடைப்பதற்காக தீர்ப்பாயங்கள் உருவாக்கப்பட்டதாகவும், கடந்த 4 தசாப்தங்களாக தீர்ப்பாயங்கள் நீதியை நிலைநாட்டுவதில் ஒப்பற்ற பணியை ஆற்றி வருவதாகவும் கூறினார். நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மையுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட்டு தீர்ப்பாயங்களை அணுகுபவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் மற்றும் உயரதிகாரிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். GST வரி குறைப்பின் பயன்கள் மக்களிடையே நேரடியாக சென்றடையும் வகையில் இந்திய ரயில்வே ரயில் நீரின் விலையை குறைத்துள்ளது. ரயில்களிலும் ரயில் நிலைய வளாகங்களிலும் பயணிகளின் வசதிக்காக ரயில் நீர் என்ற குடிநீர் பாட்டில்கள் விற்கப்படுகின்றன. தற்போது GST வரியில் பல சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு 375 பொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரயில் நீர் குடிநீர் பாட்டில்களின் விலையும் குறைக்கப்படுகிறது. 1 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் பாட்டிலின் விலை 15 ரூபாயிலிருந்து 14 ரூபாயாக குறைக்கப்படுகிறது. இதேபோல் 500 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் பாட்டிலின் விலை 10 ரூபாயிலிருந்து 9 ரூபாயாக குறைக்கப்படுகிறது. இந்த விலை குறைப்பு வருகிற 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. அண்மை காலத்தில் நாடு முழுவதும் 2 லட்சத்திற்கும் அதிகமான புத்தாக்க நிறுவனங்கள் உருவாகியுள்ளதாகவும் இதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய இது வழிவகுத்துள்ளதாகவும் தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சிந்தனை இந்தியா தட்சிண பாதை 2 நாள் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi யின் உறுதியான தலைமையால் இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி சாத்தியமானது என்றார். தனிநபர் பயன்பாடு மற்றும் சமூக நலனுக்காக இளைஞர்கள் அதிக அளவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாகவும் இது இந்தியா உலக அளவில் தலைமைத்துவம் பெற அவசியமானது என்றும் அவர் தெரிவித்தார். வளர்ச்சியை நோக்கி இந்தியா சில நாடுகளை விட தாமதமாக பயணத்தை தொடங்கினாலும் 2047ஆம் ஆண்டுக்குள் பெரும்பாலான துறைகளில் நாடு முன்னணியில் இருக்கும் என்றும் ஆளுநர் உறுதிபட தெரிவித்தார்.
On a dharmic society, creating institutions of a state created by republic, for the republic, created by the constitution. And we said, you don't look at that. It is a taboo.
Now this created a conflict between society, between the Rashtra and the state. And diversity is a celebration, it's a beauty. It is a manifestation of the one and the same, like a flower.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஆர்வமாக உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அண்மையில் தாம் மேற்கொண்ட ஜெர்மனி, பிரிட்டன் பயணம் குறித்து முதலமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் தமது வெளிநாட்டு பயணங்கள், புதிய திட்டங்கள், அரசியல் கேள்விகள் போன்றவற்றிற்கு பதிலளித்துள்ளார். ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்த போது தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு வசதிகள், படித்த இளைஞர்களின் எண்ணிக்கை, அவர்களின் திறமை மேம்பாடு குறித்து விளக்கியதாகவும் அதற்கு அந்நாட்டு அமைச்சர்கள் தமிழகம் குறித்து பெருமையாக பேசியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பெண்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு அளிப்பது குறித்தும் அனைத்து துறைகளிலும் சமவாய்ப்பு அளிப்பது குறித்தும் அவர்கள் வியந்து பாராட்டியதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் பொதுமக்கள் பொது இடங்களில் பொறுப்புணர்வை கடைபிடிப்பது போல் தமிழகத்திலும் மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று தாம் விரும்புவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் பெண்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறத பெருமையோடு சொன்னாங்க. அதோட அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை கொண்டு போகிறதையும் ஒரு செக்டராக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லா செக்டாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து புதுசாக வளர்ந்து வர துறைகள் மேலேயும் கவனம் செலுத்துறதையும் அவங்க அதிகமாக பாராட்டி பேசுகிறாங்க. நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அங்கே உள்ள மக்கள் பொது இடங்களில் எந்த அளவுக்கு செல்ஃப் டிசிப்ளினை கடைப்பிடிக்கிறாங்கன்னு கவனித்தேன். இந்த பொறுப்புணர்ச்சி இங்கேயும் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ராகுல் காந்தி கூறுவது போல் தேர்தலில் வாக்கு திருட்டு நடைபெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் திமுக எப்படி வெற்றி பெற்றிருக்க முடியும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வாக்கு திருட்டு குறித்து ராகுல் காந்தி எந்தவித ஆதாரமும் இல்லாமல் பேசி வருவதாக கூறினார். GST வரி குறைப்பு நடவடிக்கை காரணமாக பிரதமர் narendramodi க்கு நாட்டு மக்கள் நன்றி தெரிவித்து வருவதாகவும் கூறினார். அதிமுக உட்கட்சி பிரச்சினை குறித்து தாம் எதுவும் கூற முடியாது என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் வந்தால் சேர்த்துக் கொள்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து 4 ஸ்லாப்பாக இருந்த GST இப்பொழுது 28% எடுத்துவிட்டு 18%, 12% இருந்த வரியை 5% குறைத்து அறிவித்து தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டில் உள்ள 140 கோடி மக்களுக்கு நன்மையை செய்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எல்லா மக்களும் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். வியாபாரிகள், வியாபார பெருங்குடி மக்கள், தொழிலதிபர்கள் எல்லோரும் அவங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள்.
தமிழக மக்களின் நம்பிக்கையையும் கூட்டணி கட்சிகளின் நம்பிக்கையையும் திமுக அரசு இழந்துவிட்டதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையுடன் எதிர்கொள்ளும் என்றார்.
இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, பூம்புகாரை தோண்டி எடுக்க போறாங்க. கீழடிக்கு உண்மையிலேயே நிதி ஒதுக்கியது மரியாதைக்குரிய பாரத பிரதமர். நீங்க யூபிஏ அரசாங்கம்ல இருந்தீங்களே, எவ்வளவு தொல்பொருள்களை நீங்கள் தமிழகத்திலிருந்து எடுத்து அங்கீகாரம் கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் தமிழுக்கு அங்கீகாரம் கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழருக்கும் அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான். அதுக்கு அண்ணன் சிபிஆர் அவர்களே ஒரு சான்று. இன்று பொதுநல அரசியலில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மட்டும்தான். அதனால நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை நான் வலிமையாகவே சொல்கிறேன்.
முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளுக்கு மட்டும்தான் ஆளும் திமுக அரசு தடைகளை ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். காசா போரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் சில திரைப்பட நடிகர்கள் இலங்கையில் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்ட போது எங்கே சென்றார்கள் என்றும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் 63 பேர் உயிரிழந்த போதும் அவர்கள் கவலைப்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். பெண்களுக்கு சிறப்பு சுகாதார சேவைகளை வழங்கும் வகையில் மத்திய அரசு நலமான பெண்கள் வளமான குடும்பம் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. சேலம் மாவட்டத்தில் செயல்பாட்டிற்கு வந்துள்ள இத்திட்டம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம்.
நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்கிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மகளிரின் தன்னலமற்ற செயல்பாடுகளால் நம்முடைய குடும்பங்கள் சிறந்து விளங்குகின்றன. குடும்பத்தின் ஆணிவேராக இருக்கும் மகளிர் பெரும்பாலும் தங்களுடைய தனிப்பட்ட நலனில் அக்கறை காட்டுவதில்லை. குடும்பத்தினர் அனைவருக்கும் தூணாக இருக்கும் மகளிரின் உடல் நலனில் அக்கறை காட்டும் வகையில் மத்திய அரசு நலமான பெண்கள் வளமான குடும்பம் என பொருள்படும் ஸ்வஸ்த் நாரி சாஷக் பரிவார் அபியான் திட்டத்தின் கீழ் கடந்த 17ஆம் தேதி தொடங்கி வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு மருத்துவ முகாம்களை நடத்துகிறது. அனைத்து பெண்களுக்கும் சுகாதார பரிசோதனை மற்றும் சேவைகளை வழங்கிடும் வகையில் நடத்தப்படும் இந்த மருத்துவ முகாம்கள் சேலம் மாவட்டத்தில் உள்ள 20 வட்டாரங்களிலும் நடைபெறுகிறது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பு பரிசோதனை, குழந்தைகள் நலம் என மகளிருக்கான அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் மகளிருக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட தாய்சேய் நல அலுவலர் திருமதி ரேவதி.
வெளியில் போய் பண்ணும்போது செலவினங்களும் அதிகமாகும், டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டும் ஆகும். போயிட்டு ஒரு நாள் அவங்களோட வேலைகள் எல்லாம் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே இடத்துலையே அவங்க பண்ணுறனால அவங்களோட டைமும் வந்து நம்ம சேவ் பண்ணுறோம். இன்னொன்று அவங்களுக்கு வந்து அலைச்சலும் கம்மியாகுது. அதேமாதிரி சப்போஸ் அவங்க ப்ரைவேட்லேயே போய் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு செலவுகள் வந்து கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 ரூபாய் ஒரு கேம்ப், ஒரு டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டுக்கும் ஆகுதுன்னா நமக்கு இங்கே வந்து அது முழுசும் இலவசமாகவே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கர்ப்பிணி பெண்கள் தங்களுக்கான முழு மருத்துவ பரிசோதனைகளை தனியார் மருத்துவமனைகளில் மேற்கொள்ளும் போது 15,000 ரூபாய் வரை செலவாகிறது.
நலமான பெண்கள் வளமான குடும்பம் திட்டத்தின் கீழ் இந்த பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது.
மார்னிங் வந்ததும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு வைட்டல்ஸ் எல்லாம் செக் பண்ணாங்க. தென் பிளட் டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் எக்கோ, இசிஜி இதெல்லாம் எடுத்திருக்காங்க. தென் வந்து இப்போ ஸ்கேனுக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட்டு ரிப்போர்ட் வந்ததும் டாக்டரை பார்க்க சொல்லியிருக்காங்க.
இங்கே வந்து எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட்லேருந்து இசிஜி, எக்கோ எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் கேர் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா ப்ரைவேட்னா நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் காஸ்ட் ஆகும், அதுவும் டிலே ஆகும் ரொம்ப. இப்போ சீக்கிரமாக பார்த்துட்டோம் முன்ன வந்தோடனே.
நான் வெளியில் எடுத்திருந்தா இதுக்கு 10,000 15,000 செலவாயிருக்கும். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இது இலவசமாகவே பண்ணி கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. இசிஜி, எக்கோ, வயிறு செக்கப் பண்ணுறது எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட்டு எல்லா ஸ்கேனு எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க.
சேலம் மாவட்ட சுகாதார பணிகள் துறை ஒருங்கிணைத்து நடத்தி வரும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாயிலாக கிராமப்புற மகளிரின் ஆரோக்கியம் உறுதி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நலமான பெண்கள் வளமான குடும்பம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடையும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டம் பகுதியிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
ஆசிய கோப்பை T20 cricket தொடரில் துபாயில் இன்று நடைபெறும் சூப்பர் 4 ஆட்டத்தில் இலங்கை பங்களாதேஷ் அணிகள் மோதுகின்றன. இரவு 8 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி ஓமன் அணியை 21 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹாட்ரிக் வெற்றியை ருசித்தது. டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் பேட்டிங்கை தேர்வு செய்தார். நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் இந்திய அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 188 ரன்களை எடுத்தது. சாம்சன் 56 ரன்களும் திலக் வர்மா 29 ரன்களும் எடுத்தனர். 189 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஓமன் அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 167 ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆடவர் இரட்டையர் இணையான சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். ஷென்சென் அரோனாவில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் சீன இணையை 21-14, 21-14 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. இன்று நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் ரங்கிரெட்டி ஷெட்டி இணை மலேசிய இணையை எதிர்த்து விளையாடும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.